Hello friends, welcome to my channel. Only one final பார்ட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே ஃபஸ்ட்டு சீனில் நம்ம அந்த குண்டு டீச்சர் ஒன்று இருக்கும்ல, அந்த டீச்சர் அப்படியே வந்துட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக எல்லாருக்கும் பேப்பர் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் பேப்பரை பாருங்கள், யார் யார் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு செக் பண்ணுங்கன்னு சொல்ல திரும்பி பார்த்தா அங்கே டியானை காணும். டியானோட பேப்பரை அவனோட டெஸ்கில் வச்சுட்டு எங்கடா போனாங்கிற மாதிரி காவை பார்த்து கேட்குறான். தெரியலையே, வந்துடுவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காவை அவன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்க அப்போ தான் டியான் உள்ளே வரான். இதுக்கு முன்னாடி அவனை பார்த்தியான்னு சொல்லி கேட்டிருக்க டியானை பார்த்தனே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு, அமைதியாகவே இருக்கான். டியான் அப்படியே வேக வேகமாக வந்து அப்படியே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே அவனுக்கு பின்னாடி போய் உட்காந்துருக்கான். வாங்க தெரியுது அவன் இவன் மேலே கோவமாக இருக்கான்னு. அப்படியே ஒரு மாதிரி வாங்க அமைதியாக இருக்க டியானுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. டியான் அப்படியே உட்காந்துருக்கான். அவன் கிளாஸ் எல்லாம் கவனிக்கிற மாதிரி தெரியல. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க ஒரு பக்கம் கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. வான் திரும்பி டியானை பார்க்க கூட இல்லை. டியானுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியே அந்த பேப்பரை தூக்கி போட்டுட்டு வேக வேகமாக எழுத ஆரம்பிக்கிறான். அவன் கோவமாக இருக்கான்னு தெரியுது. இவனும் அப்படியே கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துட்டே அமைதியாக இருக்க இவனை எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லஞ்சுக்காக ஓல்டு டிங்கு வீட்டுக்கு வந்துட்டே இருக்காங்க. அமைதி எதுவும் பேசாமல் வரதை பார்த்துட்டு வாங்க அப்படியே டியான் கிட்டே பேச ஆரம்பிக்கிறான். பிரதர் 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 அப்படின்னு கூப்பிட அதுக்கு டியான் எந்த பதிலுமே சொல்லலை. அப்படியே அமைதியாக இருக்க நீ என் மேலே கோவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க நான் எதுக்கு உன் மேலே கோவப்படுறேன், எனக்கு உன் மேலே எந்த கோவமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டியான் சொல்கிறான். இங்கே டிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய டிஷ்ஷஸ் ரெடி பண்ணி இன்றைக்கி ஸ்பெஷலாக நிறைய பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க வாவோ சூப்பர் சூப்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவன் சாப்பிட்டுட்டே இருக்கான். பட் டியான் வந்து ஒன்றுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்க தாத்தாக்கே ஒரு மாதிரி இருக்குது. என்னாச்சு உனக்கு இது பிடிக்கலையான்னு சொல்ல இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே வாங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான். டியான் எதுவுமே பேசல. என்னாச்சு டியான், இது எதுவுமே உனக்கு பிடிக்கலையா, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல இல்லை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே சாப்பிட்றான். உன்னை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொடுத்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல ஏன் மூஞ்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ஒரு முறை முறைக்கிறான் டியான். அதை பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, அவன் சிரிக்கும்போது சாப்பிடும்போது சிரிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வாங்க வேணும்னே காமெடி பண்ண ஆமாம் இல்லை கரெக்டு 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 தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க சரி ஓகே ஓகே இது எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணேன் பிடிச்சிருக்கான்னு சொல்லி தாத்தா கேட்க நல்லா இருக்குங்கிற மாதிரி அப்படியே வாங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி ஓகே ஓகே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வாடா எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அங்கிள் டம்பை கூப்பிட என்ன சொல்கிறீங்க, வா வா அங்கே ஸ்டெம்ப் வச்சிருக்கேன் பீல் பண்ணும் சீக்கிரம் வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டம்பை மட்டும் இழுத்துட்டு அந்த பக்கம் போக ரெண்டு பேரும் பேசுறதுக்காக தாத்தா அப்படியே விட்டுட்டு போன மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்தது எனக்கு. அதே மாதிரி தான் டியான் அப்படியே அமைதியாக இருக்க டியானை பார்த்துட்டு வாங்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவனும் கொஞ்சம் அமைதியாக இருக்கான். தாத்தாக்காக தான் சிரிச்சுக்கிட்டே இருந்தானே தவிர டியானை பார்த்தோன்னே அவனோட ஃபேஸில் இருக்க அந்த சிரிப்பு எல்லாமே போயிடுச்சு. ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு மட்டும்தான் இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஒரு செகண்ட் அப்படியே வாங்க பார்த்துட்டே இருக்க வாங்க ஏதாவது பேசணுமா வேணாமாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே அவனுக்குள்ளே அழுக தான் வருது. அழுதுட்டு தான் இருக்காரு. பட் மற்றவங்க முன்னாடி உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேங்கிற மாதிரி அந்த மூமெண்ட்டு தான் நம்ம வாங்குக்கு. அவனை பார்த்து கேட்குறான் உனக்கு வயிறு வலிக்குதா அப்படின்னு.
அது அது வந்து அப்படி இல்லை, நான் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுட்டேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வாங்க அப்படியே அமைதியாக இருக்க, அப்படியே அந்த வாங்க சொன்ன உடனே டியானுக்கு ஒன்றுமே பேச தோணல. அவன் பாட்டுக்கு அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கான். அவனாலையும் எதுவுமே பேச முடியல, இவன் ஓப்பனாகவும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி டியானுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. அது நீ உன் பிரேஸ்லெட் எங்கே காணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் கேட்குறான் வாங்கு. அதுவா, அது பிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே உட்காந்துருக்கான் டியான். ஓ அப்படியா, சரி அப்படிங்கிற மாதிரி இருக்க, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேனா சொல்லு அப்படிங்கிற மாதிரி டியான் கேட்க, உன்னை ஏதோ கஷ்டப்படுத்துதுன்னு எனக்கு புரியுது, அது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக நான் புரிஞ்சுக்குவேன். என்னாச்சு, ஆஃபீஸில் நீ சொன்ன அதே பதிலை என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்ல என்ன பேசுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு மாதிரி வாங்க அமைதியாக இருக்க, அந்த எக்ஸாம் ஹாலில் யாருமே இல்லை, அவன் மட்டும் உட்காந்துருக்கான். அவன் அந்த கேள்விக்கான பதிலை எஸ்ன்னு எழுதுறதா என்ன எழுதுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் அப்படியே உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதை கரெக்டாக எழுதுனா கூட அந்த ஆன்சரை அழிச்சிட்டு தப்பாக அந்த இடத்துல எழுதுனா வேணும்னு தான் அவன் இந்த கிளாஸ் விட்டு போகிறக்காக இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருக்குது அவனோட பிஹேவியர்லாம் பார்க்கறக்கு. ஸோ அவன் டியான் கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு நினச்சிருப்பான் போல். அதனால தான் கரெக்டாக எழுதுகிற ஆன்சர் கூட வேணும்னே தப்பாக எழுதியிருப்பான் போல். நான் அங்கே என்ன சொன்னேன், ஆஃபீஸில் என்ன சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன், பொய்யெல்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, உண்மையாக பொய் சொல்லியா, நீ எதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க, உண்மையாக சொல்லு, எக்ஸாம்க்கு நீ வேணும்னு தானே இந்த மாதிரி பண்ண அப்படிங்கிற மாதிரி டியான் கேட்குறான். அதுக்கு வாங்க எதுவுமே பேசல, அப்படியே சைலண்ட்டாகவே உட்காந்து அவனை பார்த்து, இது ரொம்ப முக்கியமான எக்ஸாம்னு எனக்கு தெரியும், நான் எப்படி இதை வேணும்னே இந்த மாதிரி பண்ணியிருப்பேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன், பட் அது சரியாக வரல, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்ல, அதை கேட்டுட்டு இதுக்கு மேலே இவன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. வாங்க அப்படியே லைட்டாக அழுதுட்டுருக்கான். அது டியானுக்கும் புரியுது. அப்புறம் டியான் வேக வேகமாக எந்திச்சு அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டான். எங்கே போகிற நீன்னு சொல்லி கேட்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. அப்படியே டியான் அந்த பக்கம் போக அப்படியே வாங்க மட்டும் அமைதியாக உட்காந்துருக்கான். அவனுக்கு அழுகையாக வருது. அழுதுகிட்டே உட்காந்துருக்க அவன் கண்ணு முன்னாடி ஒரு கிளாஸில் அந்த மின்ட் வாட்டர் அப்படியே கொண்டு வந்து அவன்கிட்ட வைக்கிறான். அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இந்தா அப்படின்னு சொல்லி அதில் அந்த வயிறு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு மருந்து இருக்கும்ல, அதை மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு கொண்டு வந்திருப்பான் போல். அதையும் அந்த சைடில் வைக்க வாங்க அதை பார்த்துட்டே இருக்கான். நீ எப்போ அந்த கிளாஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லி டியான் கேட்க, நான் லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்கிறான். அப்படியாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான் ஒரு மாதிரி டியான். அதை டியான் இப்படி பேசுவாங்கிறத வாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கும் புரியுது டியான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான், நம்மளால தான் ஃபீல் பண்ணுறாங்கிறத வாங்கினாலையும் புரிஞ்சிக்க முடியுது. அப்புறம் டியான் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் அவன் கொண்டு வந்து கொடுத்த அந்த ட்ரிங்கை கையில் எடுத்தாலும் அவனுக்கு அப்படியே அழுக வந்துட்டே இருக்க, அழுதுகிட்டே இருக்கான். கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டி வயசில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் தான். அந்த செடி கண்டு அப்படியே கீழே விழுந்ததில் அந்த செடியை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதுக்காக நம்ம வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இங்கே பாரு, இது ஒரு டைம் வந்துருச்சுன்னா மறுபடியும் அதை நம்ம அட்டாச் பண்ணவே முடியாது. இது அவ்வளோதான், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஆல்ரெடி நம்ம குக் பண்ண யூஸ் பண்ணிட்டோம்னா புது லீவ்ஸ் நிறைய இங்கே வரும், சரியா? அவ்வளோதான். பழசு பெண்ட் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம எடுத்துடலாம், புதுசாக இன்னொன்று வரும் நமக்கு. ஸோ ஒன்று போனால் இன்னொன்று வரும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லிகிட்டு இருக்காங்க அம்மா. குட்டி வயசில் அம்மா சொன்னது அப்படியே நம்ம வாங்குக்கு இப்போ ஞாபகம் வருது. அதை பற்றி யோசிச்சுட்டே கையில் இருக்க அந்த டம்ளரை பார்த்துட்டு அழுக ஆரம்பிக்கிறான். அதாவது அவன் இந்த விஷயத்துலேருந்து தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பர்பஸாக இதெல்லாம் பண்ணியிருக்காங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். அடுத்து ஒரு வழியாக கிளாஸை தான் காட்டுறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்க அனுப்ப மாட்டோம்னு சொல்லி எல்லாரும் பேசலாமா, எல்லாரும் பேசினா டீச்சர் அதை பற்றி யோசிப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. விடு, ஃபைனலுக்கு இன்னும் 2-3 நாள் தானே இருக்குது, அதனால 2 வாரத்தில் அவன் திரும்ப வந்துடுவான் வந்துடுவான்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க டியானுக்கு பின்னாடி அப்படி வாங்க வந்துட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே புரியல, என்னால் இங்கேருந்து யாரும் போகிறது பிடிக்கவே இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நம்ம டைரக்டரோட லிட்டில் மவுத் பேசிகிட்டே இருக்க நம்ம எல்லாம் ஒன்றாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல கரெக்டாக அங்கே அப்படியே வந்து உட்கார்றான். அவனோட திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக அப்படியே வாங்க அவனோட டெஸ்க்லேருந்து புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கான். ஸோ அப்படியே ஒரு மாதிரி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, நீ நல்லா படித்து எங்கள் கூட வந்துடுடா, எனக்கு கவலையாக இருக்குது தெரியுமான்னு சொல்லி காவு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என் கூடயே வந்துடுவீல அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து வச்சுட்டே இருக்க கியூக்கு இதை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கும் போல். அவன் திரும்பி திரும்பி இவனை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் புக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்கான். வாங்க அவன் வச்ச புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து டியான் அப்படியே கையில் வச்சுக்க, டியான் அதை கையில் வச்சதை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே டியானை பார்த்துட்டே இருக்க, நானே கூட்டிகிட்டு போகிறேன் வா என்னை ஃபாலோ பண்ணின்னு சொல்லிட்டு டியான் போக மற்ற புக்ஸ்லாம் கையில் எடுத்துகிட்டு வாங்க அப்படியே டியானை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். டியான் இந்த கிளாஸ் பிக்கு போக அவனை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க வர டியானை பார்த்துன்னு இந்த கிளாஸ் பசங்க பொண்ணுங்கள்லாம், டேய் இது டியான் இல்லை, அவனா இங்கே வந்திருக்கான், அவன் வந்திருக்க மாட்டான், யாருக்காவது ஹெல்ப் பண்ண வருவான், அவன் எப்படி இங்கெல்லாம் வருவான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, உன் டெஸ்க் எது அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து கேட்க அங்கே நம்ம ஷீ பையன் டோமில் இருப்பான்ல அவன் இருக்கான். டே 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 வா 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 வா, உனக்காக ஆல்ரெடி இந்த சீட்டை நான் புக் பண்ணிட்டேன், வா வா உட்கார் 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 உட்காருன்னு சொல்லி ஷீ கூப்பிட வாங்க கரெக்டாக போய் அங்கே உட்கார்றான். இருக்க பொண்ணுகள்லாம் வாங்க பார்த்துட்டு ஏ ரொம்ப அழகாக இருக்கான்லன்னு சொல்ல, welcome to class B, ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பி சொல்லிட்டே இருக்க, ஷீ சொல்லிட்டே இருக்க ஒரு வழியாக வந்துட்டு நீ இவன் கூடங்கிற மாதிரி அப்படியே அமைதியாகவே வாங்கிருக்க அவனோட புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அப்படியே அங்கே வைக்கிறான். வச்சுட்டு அவனை பார்த்துட்டே அப்படியே டீயா நிற்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அங்கே நம்ம வாங்கு அவன் thanks சொன்ன அந்த செகண்ட் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நம்ம டியானுக்கு. டியான் எதுவுமே பேசாமல் வேக வேகமாக அப்படியே ஸ்டெப்ஸில் இறங்கி வந்துட்டுருக்கான். ஸ்டெப்ஸில் இறங்கி கீழே வர வர அவனால் சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி அழுகையாக வருது. இவன் வேற போகும்போது வரும்போது பிரதர் பிரதர்னு வேற கடுப்பாக்குறானா, அது இன்னும் எனக்கு டென்ஷன் ஆகுது. கத்தி கத்தி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். கை அப்படியே செவுத்துல அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி எமோஷ்னலாக கத்தி கத்தி அழுதுகிட்டே இருக்க சேம் டைம் வாங்க அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க போல் அப்படியே வெளியே இருக்க அந்த விண்டு மழை அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது. ஸோ சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம லின்சி ஷீ ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. லின்சி வந்துட்டே இருக்கா, ஷீ ஆப்போசிட்டில் நிற்கிறாரு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ எதுக்காக எனக்கு கிஸ் பண்ண, அதுக்கான பதிலை சொல்லு, என்னை நீ அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா, இல்லை தெரியாமல் பண்ணிட்டியா, எமோஷ்னலாக பண்ணிட்டியா, ட்ரிங்க் பண்ணனால பண்ணியா, என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஷீ கேட்டுகிட்டே இருக்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் லின்சி அப்படியே பார்த்துட்டே இருக்க பரவாயில்ல, இதுக்கான பதிலை நீ என்கிட்ட சொல்லலாம், கேட்கறதுக்காக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நீ ஜிங்க மனசில் வச்சிருக்கியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க, என்ன பேசுறதுனே லின்ஷிக்கு புரியல. இவ என்னடா இப்படியே பார்த்துட்டே இருக்கானேன்னு சொல்ல, ஒரு வேளை ஃபன்னுக்காக பண்ணியா அதையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கேட்டுகிட்டே இருக்கான். இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், இல்லை வேறு ஏதாவது பதில் இருக்கா சொல்லு, என்ன பதிலாக இருந்தாலும் சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஷீ லின்சியோட பக்கத்தில் க்ளோஸாக போய் நிற்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அது அது வந்து அப்படின்னு சொல்லி லின்சி ஏதோ ஸ்டார்ட் பண்ண வர, சொல்லு என்னென்னு சொன்னால் தானே எனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஏன்னா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி லின்சி சொல்ல, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஷீ. அப்படியே ஷீ அமைதியாக பார்த்துட்டே இருக்க, அப்படியே வானமெல்லாம் அப்படியே இருட்டிட்டு வர அங்கே ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை ஒரு பக்கம் சோன்னு பெஞ்சிட்டே இருக்க, அடுத்து நம்ம டியான் பையன் ஒரு வழியாக அழுது அழுது ஓஞ்சி இதுக்கு மேலே இங்கே நின்று அழுகிறது வேஸ்ட்டு, நம்ம கிளாஸ்க்கே போயிடலான்னு சொல்லி வேக வேகமாக அவன் கிளாஸ்க்கு அவன் போயிட்டான். டியான் அவன் கிளாஸ்க்கு போகும்போதே புதுசாக ஒரு பையன் இருப்பான் போல். உனக்கு சீட்டா, இந்தா இந்த சீட்டில் உட்காந்துக்கான வாங்கோட சீட்டை வந்து அந்த கிளாஸில் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கும்ல அந்த பொண்ணு மானிட்டர் கொடுக்குது. அதுக்குள்ளே இது என் இடம், இந்த இடத்த நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு டியான் போய் வாங்கோட அந்த சீட்டில் போய் அப்படியே உட்காந்துக்கிறான். காவுக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. சரிடா நீ வேறு பக்கம் உட்காந்துக்கோன்னு சொல்லி அந்த பொண்ணு வேறு இடத்துல அந்த பையனை உட்கார வச்சிருது. அப்படியே டியான் உட்காந்துருக்கா. காவ் அவனை பார்த்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்க, எதுக்குடா இங்கே வந்த, என் சீட்டுக்கு பின்னாடி வந்து உட்காந்துருக்க, முன்னாடி இது என் சீட்டு தானே அப்படிங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்துட்டே இருக்க, திடீர்னு இது என்ன சேஞ்சுன்னு சொல்ல, இது எப்பயுமே என்னோட சீட்டு தான், நான் ஒன்றும் சேஞ்ச் பண்ணலங்கிற மாதிரி பார்க்க, அது வேணால் கரெக்டு தான், நீ எப்பயுமே இங்கே தான் இருப்ப, இருந்தாலும் நீ எப்போ பார்த்தாலும் போர் அடிச்சுக்கிட்டே இருக்கும், என்ன இருந்தாலும் எனக்கு பின்னாடி ஜாலியாக உட்காந்து பேசுறதுக்கு வாங்க மாதிரி வருமா அப்படின்னு காவ் சொல்ல, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டியான் சொல்ல, அதுதான் எனக்கு தெரியுமே, அது உண்மை தானே, நீ எப்பயுமே இப்படி தான் இருப்ப, ஆனால் உன்ன மாதிரி அவன் இல்லை, அவன் ரொம்ப பெட்டரான பர்சன் தெரியுமான்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கா காவ். டியான் அவனை பார்த்து முறைக்க, அடப்பாவி இவன் வேறு முறைக்கிறான், அடிச்சிட போகிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே திரும்பி உட்காந்துக்கிறான் காவ். அப்படியே டியானுக்கு தான் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. வாங்க அங்கே விட்டுட்டு வந்தது டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஒரு செகண்ட் அவன் கண்ணை மூடி அப்படியே அதை திறக்கும் போது அவனுக்குள்ளே அவ்வளோ ஒரு ஃபீலிங்ஸ், அப்படியே அழுக வருது. அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே அவன் வெளியே இருக்க அந்த வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே ஃபீலிங்ஸ் போயிட்டே இருக்க சேம் டைம் நம்ம வாங்கத்தான் காட்டுறாங்க. வாங்க அவன் கிளாஸில் உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சின்ன வயசுலேருந்து எப்பயுமே நான் தனியாகவே தான் இருப்பேன், என்னை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க, என் அம்மா இருந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே தனியாகவே நான் ஃபேஸ் பண்ணிப்பேன்னு சொல்ல, சின்ன வயசில் இடி இடிக்க அந்த கவுச்சில் படுத்துட்டு பயந்து போய் அப்படியே உட்காந்துருக்கான் வாங்க. என்கிட்ட பேசக்கூட அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும், எப்பயுமே தனிமை மட்டும்தான் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம்னு சொல்ல அப்படியே நம்ம டியான் வர்றதுக்கு அப்புறம் அவனோட லைஃப் எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பார்க்குறான். டியான் கூட இருந்த ஒரு ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டும் அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு சொல்ல, என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்க கேட்க, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி டியான் இவனை பார்த்து சொன்னது. அதுக்கப்புறம் இவனை பார்த்து மறைஞ்சு மறைஞ்சு அப்படியே ஒரு ஒரு செகண்டும் இவனை ஒரு ஒரு விதத்துலையும் ரசித்து ரசித்து பார்த்தது, இவனுக்காக அவன் சண்டை போட்டது, இவனுக்கு அடிபட்ட உடனே இவனை பத்திரமா பார்த்துக்கிட்டது, இவனை தோல்லையே தூக்கிட்டு போய் இவன் ரூமில் விட்டது, அடிப்பட்ட ஒரு ஒரு செகண்டும் இவன் கூடயே இருந்தது, உனக்கு பயமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஓடி வந்து அப்படியே டியான் இவன் கூட படுத்திருப்பான்ல, அந்த மாதிரி எல்லா மூமெண்ட்டும் அப்படியே நம்ம வாங்கோட கண்ணு முன்னாடி வந்துட்டுருக்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் வாங். டியானை பற்றி மட்டும்தான் அவன் திங்க் பண்ணிட்டு இருக்கான். சேம் டைம் இங்கே டியானோட கிளாஸில் அந்த குண்டு சைனீஸ் டீச்சர் இருக்குல்ல, அது பாட்டுக்கு அப்படியே கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்குது. பட் அந்த கிளாஸ் ஒரு பக்கம் போனாலும் அங்கே நம்ம டியான்னு நம்ம வாங்கத்தான் ரொம்ப மிஸ் பண்ணுறான். அவங்க சொல்கிற ஒரு ஒரு போயம்லேயும் அவனுக்கு பின்னாடி டியான் பின்னாடி வாங்க உட்காந்து அவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குது. அந்த சீட்டு காலியாக தான் இருக்குது, பட் அவனோட அந்த மனசுக்குள்ளே அவன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்புறம் அந்த கட்டாச்சில் அந்த பிரேஸ்லெட்டை அதை எடுத்து ஒரு முடிச்சு போட்டுட்டு அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஸ்மைலி ஃபேஸில் நான் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் வாங், கண்டிப்பாக நீ சீக்கிரமாக வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு ஒரு நாள் நீ வருவேன் என்னை பார்க்க அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக அப்படியே உட்காந்துருக்கான் நம்ம டியானு. இவன் என்னமோ பிரிஞ்சு போய் திரும்ப 4 வருஷம் கழிச்சு வர்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். கீழே இருக்கான், இவன் மேலே இருக்கான், டோமில் 2 பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஆனாலும் ஃபீலிங்ஸ்னு பார்த்தா அந்த ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. சேம் டைம் நம்ம வாங்கு கையில் இருக்க அந்த பிரேஸ்லெட்டை பார்த்துட்டு எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அங்கே நம்ம வாங்க டியான்னு மாற்றி மாற்றி 2 பேரும் பேசிகிட்டே இருக்க, எனக்கு மறந்தே போச்சுல, எனக்கு வயசு இப்போ தான் 17 ஆச்சு, இந்த வயசில் இந்த மொத்த உலகமும் எனக்கு மட்டும்தான் தோணும், ஸோ அதை நம்ம ஹெசிடேட் பண்ணவே முடியாதுல்ல, நான் வெயிட் பண்ணுவேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்படி யோசிச்சுக்கிட்டே நம்ம வாங்கிருக்க இந்த சீரீஸாக அப்படியே இங்கே முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இதோட எண்டிங்கை ஹாப்பி எண்டிங்னு என்னால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக இது ஒரு சேட் எண்டிங் தான். டைரக்டர் நமக்கு எப்படி சீசன் 2 கொடுப்பாருன்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது, பட் ஃபிலிமிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இதோட ரெஸ்பான்சிபிளை பார்த்து தான் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன். இந்த மாதிரி சேட் எண்டிங் வந்தால் கண்டிப்பாக நான் எப்பயுமே போட மாட்டேன். தெரியாமல் இந்த சீரீஸை எடுத்துட்டனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். நீங்கள் இந்த சீரீஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த புது சீரீஸ் அல்லது சீசன் 2 பார்க்கணுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.